மூஷிகவாகன மோதகத்த சாமரகர்ண விளம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாதநமஸ்தே. அன்பார்ந்த Thinaboomi நேயர்களே, இந்த சோபகிருது வருஷம் பங்குனி மாதம் 14/3/2024 முதல் 13/4/2024 வரை இருக்கக்கூடிய பங்குனி மாதம். இந்த பங்குனி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது சிறப்பாக சில விசேஷங்கள் உண்டு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, மாதத்தினுடைய முதல் நாள் காரடையான் நோன்பு அப்படின்னு சொல்லக்கூடிய சத்தியவான் சாவித்திரி விசேஷம். அதாவது சுமங்கலி பெண்கள் தங்களுடைய கணவன் தீர்க்க ஆயுளோடு இருந்து பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக இருக்கக்கூடிய ஒரு வரத்தை யமனிடம் பெற்ற நாள். அது பெற்றுக் கொடுத்தது யார் அப்படின்னா சத்தியவான் சாவித்திரி. யமலோகம் வரை சென்று தன்னுடைய கணவனை மீட்டு கொண்டு வந்த நாள். அந்த நாளானது பங்குனி 1ஆம் தேதி 14/3/2024 அன்று காலை 11 மணி முதல் 12 மணி வரை பூஜைக்கு உகந்த நேரம், சரடு கட்டிக்கொள்ளக்கூடிய நேரம். இதை மனசில் பதிய வச்சிங்க. அடுத்ததாக பார்த்தால் பங்குனி உத்திரம் 24/3/2024 பங்குனி மாதம் வரக்கூடிய பௌர்ணமியும் உத்திரமும் சேர்ந்த நாள். திருமுருகப் பெருமானுக்கு மிகவும் விசேஷமான நாட்கள். காவடி எடுத்து முருகப்பெருமானை பால் அபிஷேகம் செய்து வணங்கக்கூடிய நாள். இந்த இரண்டு விசேஷமும் இந்த மாதத்தில் இருக்குது. இது எல்லாரும் கடைபிடிக்கும்படியாக வேண்டிக் கொண்டு இப்பொழுது 12 ராசிகளுக்கு உண்டான பலனை பார்ப்போம். அன்பான மகர ராசி அன்பர்களே, மகர லக்னக்காரர்களே, Thinaboomi நேயர்களே, 14/3/2024 13/4/2024 வரை பங்குனி மாதம் பலன்கள். மகர ராசி உத்திராடம், திருவோணம், அவிட்டம். எப்படி கன்னியில் அஸ்தமோ ரிஷபத்தில் ரோகிணியோ அந்த மாதிரி மகரத்தில் திருவோணம். இது மூணுமே சந்திரனுடைய நட்சத்திரம். முழுக்க முழுக்க சந்திரனுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள். அம்மாவை தவிர நமக்கு எதுவுமில்லை.
அம்மானால தான் உயர்வு, அம்மானால தான் எல்லா விஷயங்களும் நமக்கு அப்பப்போ அனுசரணையாக மனது சங்கடப்படும் பொழுது நமக்கு ஒரு ஆறுதலை தரக்கூடிய ஒரு ஜீவன் அம்மா, தாய். அதனால் இந்த ராசிக்கு எப்போவுமே முயற்சி பலனை கொடுக்கும். இந்த மாதத்தில் கேட்க வேண்டாம், 4 கிரக சேர்க்கை முயற்சி ஸ்தானத்தில் மீனத்தில் இருக்குது. மீனத்தில் சூரியன், ராகு, புதன், சுக்கிரன். 2ஆம் இடத்துல சனி, செவ்வாய். 8ஆம் இடத்துல கேது, சந்திரன் 4ஆம் இடத்துலேருந்து ஆரம்பிக்கிறது. இந்த கிரகங்கள்லாம் உங்களுக்கு சலிச்சு போய் நல்லது பண்ண ஆரம்பிச்சிருச்சு. கெட்டது பண்ண வேண்டாம் அப்படின்னு மனசுக்குள்ளே ஒரு நிமிஷம் நினச்சி உங்களுக்கெல்லாம் நல்லது பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 4ல் குரு. அடுத்த மாதம் நான் பலன் சொல்லும்போது குரு பெயர்ச்சி ஆகிருக்கும். அப்போ 5ல் குரு ரிஷபத்தில். உங்களுக்கு ரிஷபத்தில் குரு இருந்தாலும், மீனத்தில் சுக்கிரன் இருந்தாலும், தனுசில் சுக்கிரன் இருந்தாலும், மிதுனத்தில் குரு இருந்தாலும், கன்னியில் குரு இருந்தாலும் நல்லது தான் பண்ணும். அவரவர்கள் சொந்த ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஆனால் அடிப்படையில் குரு உங்களுக்கு 12க்கு 3க்கு உடையவர். 12 தான் பாதகஸ்தானம், சரியில்லாது பாவஸ்தானம். ஆனால் 3 வந்து நல்லது தான். 3 மறைவு ஸ்தானம், 3 6 8 12 மறைவு ஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஆனால் 3 நல்லது தான். ஏன்னா படுத்துன்னு இருக்கோம், தூங்கி நல்ல தூக்கம், தூங்கி எழுந்திருக்கிறோம். எழுந்திருக்கணும்னு முயற்சி பண்ணாதான் எழுந்திருக்க முடியும். அந்த முயற்சி இல்லைன்னா படுத்து தூங்கின்னு தான் இருக்கணும். இது புரிஞ்சுதுன்னா மற்றதெல்லாம் உங்களுக்கு புரியும். அந்த வகையில் இந்த ராசி குழந்தைகள் பள்ளி கல்லூரி படிப்பு படிக்கக்கூடிய அத்துணை மாணவ மாணவர்களும் பெண்கள் நல்ல விஷயத்தில் படித்து உணர்ந்து நல்ல மார்க் எடுக்கக்கூடிய எஃபெக்ட் இருப்பாங்க. ஆண்களாக இருக்கக்கூடியவர்கள் பின்னாடி பார்த்துக்கலாம் பின்னாடி பார்த்துக்கலான்னு போகக்கூடிய சொல்லுவோம். ஆனால் இந்த மாதம் பரீட்சைக்கு உண்டான மாதம், படிப்புக்கு உண்டான மாதம். எல்லாரும் எல்லா வயது கல்வி கற்கக்கூடிய அத்தனை பேரும் படிக்கணும். அதான் முயற்சி. திருமண வயது உள்ள இருக்கக்கூடிய அத்தனை ஆண் பெண்களும் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ராசிக்காரர்களுக்கு ஆசை இருக்கும், எண்ணம் இருக்கும். அந்த செயலை பெரியவங்ககிட்ட சொல்லி நிறைவேற்றிக்கணும். காதல் முயற்சி இருக்கும்.
ஆனால் அந்த காதல் கை கூடணுமா கை கூடாதாங்கிறது உங்களை பெற்றவங்ககிட்ட இருக்குது. தாய் தந்தை முயற்சியினாலே நீங்கள் காதலித்த ஆணோ பெண்ணோ உங்களுக்கு கிடைக்கும். ஆணுக்கு பெண் கிடைக்கும், பெண்ணுக்கு ஆண் கிடைக்கும். விருச்சிகத்துக்கு எப்படி ரகசியம் காப்பாங்களோ அந்த மாதிரி மகரத்துக்கு ரகசியம் இல்லை. ரகசியத்தை வச்சிருக்கிறதுனால உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. அதனால் நீங்கள் ரகசியத்தை போட்டு உடைச்சிடணும். மன உளைச்சலுக்கு கொடுக்கும் ரகசியம் வச்சா. நீங்கள் ரகசியத்தை வைத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. 20 வயதிலிருந்து 43 வயது வரை இருக்கக்கூடியவர்கள் வேலையில் ரகசியம் தேவையில்லை, குடும்பத்தில் ரகசியம் தேவையில்லை, காதலில் ரகசியம் தேவையில்லை, பணம் சம்பாதிக்கிறதுல ரகசியம் தேவையில்லை. ஆனால் உழைப்பு நல்ல ஒரு பலனை தரும். முயற்சி. 7ஆம் இடத்து அதிபதி தான் 3ல் இருக்கார். 10ஆம் இடத்து அதிபதியும் வந்துடுறார். சந்திரன் இந்த மாதம் உங்களுக்கு 4ல் ஆரம்பிக்கிறது. அவர் தான் 7ஆம் இடத்து அதிபதி. 8ஆம் இடத்து அதிபதியான சூரியனும் 3ல் இருக்குது. 9ஆம் இடத்து அதிபதி புதனும் 3ல் இருக்குது. 10ஆம் இடத்து அதிபதி சுக்கிரனும் 3ல் இருக்குது. அப்போ இந்த 3 கிரகங்களும் உங்களுக்கு சூரியனை விட்டுருங்க. ஏன்னா ஏற்கனவே நீங்கள் கட்டப்பட்டுட்டு தான் இருக்கீங்க. மேலதிகாரிகள்னால, முதலாளிகளால், அரசாங்க அதிகாரிகளால். உங்களுடைய மேலதிகாரிகளை எந்த துறையில் இருந்தாலும் உங்களோட மேலதிகாரிகளால் உங்களுக்கு சின்ன சின்ன தொந்தரவு இருந்துன்னு தான் இருக்கும். கூட வேலை செய்கிறவங்களாவது உங்களுக்கு உதவி பண்ணுறாங்களான்னு பார்த்தா அதுலேயும் உங்களுக்கு கொஞ்சம் நெருடல் கொடுத்துருச்சு. இது கடந்த காலங்களில் இருந்தது, இன்னும் இருக்குது. அதனால் அனுசரித்து போகிறதுனால உங்களுக்கு பேரு புகழ் கிடைக்கும். 43 வயசுக்கு மேலே 50 வயது வரை இருக்கக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் உத்தியோகத்தில் எந்த மாறுதலும் இல்லாமல், எந்த ஒரு யோகமோ லாபமோ இல்லாமல் நார்மலாக இருக்குது. எங்கேயும் போய் யாருக்கிட்டையும் போய் நீங்கள் கையேந்தவும் விடாது. அதே சமயத்தில் உங்களை சும்மா இருக்கவும் விடாது. நீங்கள் எது வேணுமோ அதை நீங்கள் தாராளமாக கேட்டு வாங்கிக்கலாம். சம்பளம் பத்தலையா முதலாளிகிட்ட பேசிக்கலாம். நிறையா பண சம்பளம் போடணும், எனக்கு இது கட்டுப்படி ஆகலை, வேறு இடத்துக்கு நான் வேலைக்கு போகிறேன், தாராளமாக முயற்சி பண்ணுங்கள். குடும்பத்தில் அப்பா அம்மா உங்கள்கிட்ட சண்டை போட்டுருக்காங்களா, அதெல்லாம் சரி பண்ணிக்க.
மணி என்ன?
இதெல்லாம் அந்த 50 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க பண்ணிடணும்.
ஏற்கனவே 2:45க்கு தான் வந்திருக்கோம்.
52லேருந்து 62 வயது வரை இருக்கக்கூடிய அத்தனை ஆண் பெண்களும் அப்பா அம்மா அப்படிங்கிற பொசிஷனை கொஞ்சம் பார்த்துக்குங்க.
நான் வந்துட்டு
அவங்கள தனியாக விட்டுறாதீங்க, அவங்கள கண்காணிச்சுங்க. சொத்து, அசையாத சொத்துக்கள் உங்களுக்கு வர்றதோ, பண வரவு, ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். வியாபாரிகளுக்கு லாபம் இருக்குது, நல்ல முறையில் இருக்குது. தொழில் செய்யக்கூடியவர்கள் தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய காலம் இது. ஏற்கனவே நட்டத்தில் இருக்கிறவங்க அதை அப்படியே இழுத்து மூடிட்டு புதுசாக ஏதாவது தொழில் ஆரம்பிக்கலாம். நண்பர்களால் உங்களுக்கு பார்ட்னருங்கிறது இலவகாத்த கிளி. நட்பு வட்டாரம் ஆரம்பத்தில் உங்களுக்கு நான் அதை பண்ணிடுறேன் இதை பண்ணிடுறேன்னு சொல்லி எவ்வளவோ தொழில் செய்கிறதுக்கு உங்களை பூஸ்ட் பண்ணி விட்ருவாங்க. ஆனால் அதெல்லாம் நீங்கள் ஆராய்ச்சி பண்ணிவிட்டு கடைசியில் போய் கேட்கும்போது இப்போ வேண்டாம், நான் இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டுன்றோம். அதனால் அடுத்தவர்கள் குடும்ப உறவாக இருந்தாலும் நண்பர்களாக இருந்தாலும் யாரை நம்பியும் கூட்டுத் தொழில் ஆரம்பிக்க வேண்டாம். இப்போது நல்ல காலம் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி வருமானம் சம்பாதிக்கிறது பார்க்கணும். 70 வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் அமைதி, மகிழ்ச்சி, நிம்மதியாக இருக்கிறது. இதில் குறிப்பாக சொல்லணும்னா 43 வயசுக்கு மேலே 53 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த ராசி பெண்கள் அவர்களுடைய மகனுக்கு மகளுக்கு சில பல பதவிகள் கிடைக்கும், சில உயர்வான பதவிகள் கிடைக்கும். இதை எழுதி வச்சுக்கோங்க. இனி வரக்கூடிய காலகட்டங்களில் கிடைக்கும். அதுவும் குறிப்பாக நல்லா படித்து இந்த சாஃப்ட்வேரு, ஹார்ட்வேரு, டெக்னிக்கல். ஏன்னா சனி செவ்வாயோடு சேர்ந்துருக்கு, அதனால் சாஃப்ட்வேரில் இருக்கிறவங்க ஹார்ட்வேருக்கு போயிடுவாங்க. வெறும் படிப்பு சாதாரண படிப்பு படித்தவங்க டெக்னிக்கலாக போயிடுவாங்க. அந்த மாதிரி உத்தியோகமெல்லாம் கிடைக்கும். இந்த ராசியில் இருக்கக்கூடிய இந்த வயது பெண்களுக்கு பிறந்த மகன்களுக்கு மகளுக்கு அதனால் உங்களுக்கு பெருமை கிடைக்கும். உங்களுடைய அனுபவம்தான் உங்களுக்கு புகழை தரும். அதாவது அனுபவத்தில் காத்திருந்து அனுபவித்து அந்த அனுபவத்தினால் கிடைக்கிற புகழ் உங்களுக்கு நிரந்தரமாக இருக்கும். நல்லது, மீண்டும் சந்திப்போம்.